வணக்கம். கல்வெட்டியல், கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வது ஆராய்ச்சி செய்யக்கூடிய துறை பேர் கல்வெட்டியல் ஆகும். வலிமை மிக்க பேரரசன் அசோகன். அசோகரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். இவரது ஆட்சியில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை அவர் கைவிட்டார். அதன் பிறகு புத்த மத சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர்தான். உலகிலேயே முதல் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அவர்தான். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கால்கள் ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சரநாத் சாரநாத் கற்றூணில் உள்ள முத்திரையிலிருந்தே பெறப்பட்டது. இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றினுடைய பக்கங்களில் இருபதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள்தான் மாமன்னர் அசோகருடைய சிறப்புகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அதன் நூலினுடைய பெயர் the search the search for the Indians lost emperor. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் காஞ்சி ஸ்தூபியிலும் சரநாத் கற்றூணிலும் காணப்படுகின்றன. இவை அசோகரினுடைய பெருமையை நமக்கு எடுத்து சொல்கின்றன. நன்றி.